வணக்கம் உறவுகளே, நான் பிரான்ஸ்லேருந்து கதைக்கிறேன், சந்திரன். என்ன உங்களுக்கு எல்லாருக்கும் அறிமுகம் தெரிஞ்சிருக்கும். PARIS CHANDRAN YouTube சேனலில் பார்த்துருப்பீங்க. என்னென்னு சொன்னால், இந்த பதிவு வந்து இந்த பதிவு மாநகர சபைக்கும் மாநகர சபை உறுப்பினர்களுக்கும் அத்துடன் எங்களோட ஊர் மக்களுக்கும் ஒரு சிறிய பதிவான பதிவு தான் இது. என்னென்று சொன்னால், இந்த மாநகர சபை ஆணையாளர் தயவு செய்து இந்த பதிவு கேட்க வேணும், இந்த பதிவை நீங்கள் பார்க்க வேணும் மாநகர சபை ஆணையாளர். அடுத்தது மாநகர சபை உறுப்பினர் சேவியர் ராவன். இன்றைக்கு எங்களுடைய தனித்த காணுகள் பாருங்கள், காணுகளிலிருந்து போட்டோ வந்திருக்கு. நாங்கள் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா, நாங்கள் 2 வருஷத்துக்கு மேலே இருக்குது சுகாதார குழு அமைப்பால் குருநகர் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் கேள்விப்பட்டோன்னு. சுகாதார குழுவால் துப்புரவு பணிகள் செய்து போட் சாட்டு கரக்கடை வீதி முழுக்க 5 மாடியிலேருந்து இங்கே நாங்கள் க்ளீன் பண்ணி அதை விட்டுருக்கிறோம். அப்படி இருக்க அது மாநகர சபை செய்கிற வேலைகளை கான் கட்டி கொடுத்துருக்குறோம், துப்புரவு செய்திருக்கிறோம். மாநகர சபைக்கு சப்போர்ட்டாக கன வேலை செய்து கொடுத்து நாங்கள் மாநகர சபை இது மாநகர சபையை ஒத்துக்கொண்டது தங்கிட்ட நிதி இல்லாதபடியாக வெளிநாட்டிலேருந்து எங்களோட உறவுகள் தந்த பணத்தை புலம்பெயர்ந்த மக்களும் உள்ளூர் மக்களும் சேர்ந்த தந்த பணத்தில் வச்சு தான் இந்த துப்புரவு பணி செய்யப்பட்டு கொண்டு வந்தது இப்போ 2 வருஷமாக. ஆனால் இப்போ அலட்சிய போக்காக காணுகளை பார்க்கல, வீதிகளை பார்க்கலாம இருக்குது. குருநகர் ஒரு என்ன குருநகர் ஒரு மாற்றம் வரணும் என்று புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட ஆசையும் அவாவும். அத்தோட சுகாதாரம் முக்கியம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த நான் போடுற வீடியோ படங்களை நீங்கள் பாருங்கள். எங்களோட அண்ணா சிலைக்கு முன்னால் கான் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு 3 கிழமையாக இங்கே இருந்தும் அங்கே இருந்தும் மாநகர சபைக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அவர்கள் அதை கணக்கெடுக்காமல் கவனிக்காமல் அலட்சிய போக்காக விட்டுக்கொண்டு நல்லூர் பெருநாள் இருக்குது, நல்லூர் தேர் பிரச்சனை முடிஞ்சால் தான் என்ற மாதிரியான ஒரு கதை. நாங்களும் எங்களோட மாநகர சபை உறுப்பினர்கள் 4 பேர் எங்களோட ஊருக்கு இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த அறிவித்தலை கொடுத்து அவர்களும் அறிவிச்சாம். இன்றைக்கு காலையிலேயே கழிச்சுனா அறிவிச்சாம். அவர்களும் அந்த வேலையும் அவரை என்ன அதை பற்றி இதை எடுக்கையில் அனுப்பி விடுறோம், ஆட்களை அனுப்பி விடுறோம் தான் சொல்கிறார்களொழிய ஆனால் செய்யப்படவில்லை. இதை ஆணையாளருக்கு இந்த காணொளி மூலமாக நான் பதிவு விடுகிறேன். என்னென்னு சொன்னால், தயவு செய்து குருநகரில் வந்து மக்கள் நெருங்கி வாழப்படும் மக்கள், மற்ற ஊர் மாதிரி இல்லை. குருநகர் வந்து ஒரு குடும்பம், ஒரு வீட்டிலேயே 2-3 குடும்பம் இருக்கிற குடும்பம். அப்போ அந்த ஊரில் கட்டாயம் குப்பைகள் கஞ்சல்கள் கூட வரப்பாக்கும். உங்களுக்கு தெரியும், கடலை தொட்டித்தான் எங்களை குருநகர் மக்களுடைய வாழ்வாதாரம் போய்க்கின்றிருக்கு. அப்போ கடலில் வர பாசிகள் இதுகள் கரையில் வரலாம். அதை மாநகர சபை கவனத்துக்கு எடுத்து அந்த குப்பைகளை அகற்றணும் என்று தாழ்மையான வேண்டுகோள். எங்கட சுகாதார குழு இவ்வளோ காலமும் 2-2.5 வருஷம் இவ்வளோ வேலையை செய்தோம். இப்பயும் நாங்கள் மாநகர சபைக்கு சப்போர்ட்டாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் நேற்றும் எங்களோட உறுப்பினர், எங்களோட மாநகர சபை உறுப்பினரோட ரெண்டு பேரோட ஆச்சுன்னா, நாங்கள் அரைவாசி சம்பளம் தரோம். எங்கட குருநகரை துப்புரவு செய்கிறதுக்கு ரெண்டு பணியாட்களை மாநகர சபையிலிருந்து நீங்கள் அரைவாசி சம்பளத்தை கொடுங்க, நாங்கள் அரைவாசி சம்பளத்தை கொடுக்குறோம். புலம்பெயர்ந்த மக்களான நாங்கள் கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அந்த நீங்கள் அதுக்கு மாநகர சபை ஒத்துழைப்பு தந்து, ஆனால் நாங்கள் ஏன் இது செய்து அரைவாசியை சும்மா தாரத்துக்கு காரணம், எங்களை நாங்கள் இப்போ இருக்கிற காலங்களில் இந்த புலம்பெயர்ந்த மக்கள் இங்கே இருக்கிற காலங்களில் இந்த பணம் வரும். ஆனால் அதுக்கப்புறம் எங்களோட தலைமுறை எங்களோட புள்ளைகள் தருமோ தெரியல. இல்லாட்டி நாங்கள் இதை தனிச்சையாகவே இந்த ரெக்டரை விட்டு எடுத்து நாங்கள் செய்து காட்டலாம். ஆனால் நாங்கள் மாநகர சபை கூட செய்யணும். ஏன்னா எங்களுக்கு பிறகு அடுத்தாக்கள் செய்யாமல் விட்டால் இது அடுத்த தலைமுறையை பாதிக்கும். அந்த நோக்கத்தில். ஆனால் ஏன்னா அதுக்கு பிறகு யார் உதவி செய்வாங்க, உதவி செய்ய மாட்டாங்கன்னு தெரியா. அடுத்த வார தலைமுறை எங்களை வந்து இவங்க செய்த வேலையால் மாநகர சபை செய்யாமல் விட்டுட்டுண்ட கெட்ட பேர் வாங்கக்கூடாண்டாக தான் நாங்கள் மாநகர சபையை நாடிக்கொண்டே நிற்கிறோம். அடுத்ததாக மாநகர சபைக்கு எங்களை ஊரால இருந்து கணக்க வரி வந்துகிட்டு சின்ன கடையிலேருந்து வருது, கரக்கடையிலேருந்து வருது, எத்தனையோ இடத்தால் எங்களை ஊர்லேருந்து வரி வருது. ஆனால் இதையெல்லாம் வாங்கி எடுத்துக்கண்டு எங்களை ஊர் மக்கள் இப்போ 15,000 குடும்பம் வசிக்குது. ஆக்கம் 15,000 குடும்பம், 16,000 குடும்பம், வெள்ள கணக்கெடுத்தவங்க 14,000, இப்போ 15,000 கூடியிருக்கும். என்ன இப்போ உங்களுக்கு தெரியும், குழந்தை குட்டிகள் பிறக்கும்போது கூடிக்கிட்டு இருக்கும். ஆனால் இப்படியான நெருக்கடியான இடத்துல நீங்கள் கட்டாயம் எங்களுக்கு வந்து அதை செய்யணும் என்று ஆணையாளருக்கு வேண்டுகோளாக விடுகிறேன். இந்த பதிவு வந்து ஆணையாளருக்கு போய் சேரும் மட்டும் எங்களை குருநகர் மக்கள் அனைவரும் இந்த பதிவை கட்டாயம் பகிருங்கள். நீங்கள் ஈனோ தானோ என்று விடாமல் எங்களை மக்கள்லாம் விழிப்புணர்வாக இருக்கணும். அடுத்தது எங்களை மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், குப்பைகளை கண்ட கண்ட இடங்களில் வீசாதுங்கள். காண பாருங்கள், நான் போடுற போட்டோவை பாருங்கள், அந்த காண பாருங்கள். அடுத்தது எங்களோட கோயில் நிர்வாகம் ஃபாதர், நீங்களும் இந்த ஃபாதர் முக்கியமான வந்து இந்த தயவு செய்து இந்த வேண்டுகோள், ஒவ்வொரு நாளும் பூசையில் அறிவிங்க ஃபாதர். எங்களோட குருநகரில் குப்பைகள் எறியாங்க, அந்தந்த இடத்துல வைங்க. இப்போ சின்ன தண்ணி டேங்கியில் போடலாம், பெரிய தண்ணி டேங்கியில் போடலாம். இல்லாட்டி மாநகர சபையால் 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு வராங்க. அப்போ அந்த இடத்துல இந்த குப்பையை வைக்க சொல்லுங்கள். 2 நாளைக்கு உங்களோட வீட்டு வாசல் இங்கே ஒரு மூலையில் வச்சு போட்டு வரைக்க போடுங்க. வராத பட்சத்தில் இல்லாட்டி யார்கிட்டையும் சைக்கிளில் விட்டாவது உடனே உங்களுக்கு அது மணக்குறான்னு சொன்னால் பெரிய தண்ணி டேங்கிக்கிட்ட அங்கே மரத்தடிக்கிட்ட உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். அதில் இப்போ எந்த டைமும் குப்பை போடலாம். 24 மணி நேரம் கொண்டு போய் குப்பை போடலாம். அதே போல் சின்ன தண்ணி டேங்கிலையும் இருக்குது குப்பை போடலாம். அப்போ அதில் போடுங்க. தயவு செய்து கடல்லையோ காணிக்கையோ வீசாதுங்க. உங்களுக்கான வேண்டுகோள் என்னென்னு சொன்னால், இது வந்து என்னோட நேற்று ஒரு நாள் காய்ச்சல் எங்களோட மாமி இறந்து போனதுக்கு காரணம் அந்த கான் சுவாசித்து வந்தால் பிரச்சனை என்றால் டாக்டர் சொன்னாமன்னு சொல்லிச்சு. நான் பேர் சொல்ல விரும்பல. நேற்று ஒரு ஆள் அடுத்து அப்போ இப்படியான நிகழ்வுகள் அங்கே நடக்குது. இது வந்து கடைசியில் எங்களோட அடுத்த தலைமுறைக்கு இது ஒரு பாதிப்பாக போயிடும். நாங்கள் அதை நோக்கத்தில் இந்த காணொலியை பதிவு விடுறோம். கட்டாயம் நிச்சயமாக இது வந்து ஆணையாளருக்கு போகும் மட்டும் எங்களோட குருநகர் மக்கள் இந்த பதிவை பார்த்து போட்டு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். எல்லாருக்கும் பகிர்ந்து கொண்டு இதை படுத்து எங்களோட மக்களும் உணர வேணும் என்றால் எங்களுடைய தனி வேண்டுகோள். தயவு செய்து அடுத்த தலைமுறைக்காக நாங்கள் நல்ல வழியை காட்டுறதுக்காக இந்த நீங்கள் இந்த குப்பைகளை கண்ட கண்ட இடத்துல எறியாங்க. இந்த கானுக்கு வந்த குப்பையை கட்டால் எங்கேயோ மார்ட்டின் ரோட்லேருந்து வரலாம், இல்லை ஆரியோளத்துலேருந்து பெரிய கான் இங்கே வருது அங்கே இருந்தும் வரலாம்னு சொல்கிறா. நாங்கள் அங்கே ஒரு தடுப்பை போடுவோமான்னு போட்டால் அரசாங்கம் ஒத்துக்கொள்ளணும். அங்கே ஒரு தடுப்பை போட்டு விட்டோம்னா இந்த குப்பைகள் வராது. எங்கள்கிட்ட அடுத்த கோரிக்கையாக வைப்போம். அங்கே ஒரு தடுப்பை போடுறதுக்கு ஏற்ற நடவடிக்கை நாங்கள் காய்ச்சி இருக்கிறோம். அப்போ அந்த தடுப்பை போட்டால் இந்த குப்பை எங்கே குருநகராக்கள் போடுறாங்களா இல்லாட்டி ஆரியோளத்துலேருந்து வருதான்னு தெரிய வேண்டி வரும். அப்போ உங்களுக்கு தெரியும். அப்போ இப்படியான காணுக்க கிடக்கிற குப்பைகளை நீங்கள் பாருங்கள். இந்த போட்டோ போடுறேன் உங்களுக்கு, இந்த பதிவோடு சேர்த்து போடுவேன். இப்படி இந்த கானை பாருங்கள். இந்த கானில் கிடக்கிற ஆளுக்கு இந்த இதை இந்த ஊர் மக்கள் சுவாசித்தால் எப்படி இருக்கும்? இந்த காற்று சோழ காற்று வரைக்கும் நான் நேற்று அறிய இந்த பெரிய இந்த அண்ணா சிலை கிட்ட இருக்கிற கான் கோட்டை அடி மணக்க பக்கத்தில் தங்கம் கடை இருக்குது. இஞ்சால முஞ்சால பக்கத்தால் வீசி சேர்ந்ததுன்னா சவுக்கால சேர்ந்து மணக்கப்போ. அப்போ இதை சுவாசிக்கிற மக்களுக்கு இப்போ தெரியாது. தயவு செய்து சொல்கிறேன், குருநகரில் இருக்கிற வாழ்கிற அனைத்து உறவுகளுக்கும் தயவான வேண்டுகோள். இது இப்போ உங்களுக்கு தெரியாது. இது மெல்ல மெல்லமாக உங்களை அரிச்சிக்கன்னு இருக்கிற இதை நாங்கள் எங்கிற ஊர் மக்களாக சேர்ந்து பாதுகாக்கணும். ஊர் மக்களாக எல்லாருமா சேர்ந்து இதுக்கு ஒரு மாநகர சபைக்கு அழுத்தம் கொடுக்கணும். தனியாக சுகாதார குழுவோ அத்தனையோ அமைப்பு இருக்காங்க. எல்லா அமைப்பும் சேர்ந்து அழுத்தம் கொடுத்தால் இதில் ஒரு மாற்றம் வரும். இதை நீங்கள் தயவு செய்து உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது எல்லாருமா சேர்ந்து கட்டாயமாக நிச்சயமாக இன்றைக்கு குருநகரில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து இதுகளுக்கு மாநகர சபைக்கு அழுத்தம் கொடுங்க. என்னென்ன இடத்துல குப்பை அடக்கு, என்னென்ன இடத்துல அறிவிங்க. ஒரு நாள் எடுக்காட்டியும் அடுத்த நாள் எடுக்கக்கூடிய அளவுக்காவது மாநகர சபை செய்ய வர வேணும். அதோட நாங்கள் வேணுமோ மாநகர சபைக்கு எங்களால் வேண்ட சின்ன சப்போர்ட் செய்கிறோம்னா இப்பயும் சொல்லி கொண்டிருக்கிறோம். உங்களோட ஊழியர் யாரும் ரெண்டு பேரை தாருங்க எங்களுக்கு. நாங்கள் அரைவாசி பணத்தை அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம். நாளாந்தம் வந்து செய்யட்டும். எங்கெங்கே குப்பை கிடக்கோ அதெல்லாம் எடுத்துக்கொண்டு போகட்டும். அதுக்கேற்ற வழியை நாங்கள் புலம்பெயர்ந்த மக்களான நாங்கள் அந்த நிதியை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். மாநகர சபை எங்களோட ஒத்துழைச்சு கட்டாயம் இந்த ஊரில் இருக்கிற மாற்றங்களை தயவு செய்து சொல்கிறோம். ஆணையாளருக்கான வேண்டுகோள். ஆணையாளர் எங்களுடைய ஏற்கனவே எங்களுடைய கூட்டம் போட்டுருக்கிறீங்க. குருநகர் சந்தியம் அவர்கள் வந்து நான் இருக்கைக்கு வந்து காய்ச்சிக்கிறீங்க. இப்போ தயவு செய்து இந்த பதிவு ஆணையாளர் போக மட்டும் எல்லாரும் பயிருங்கள். இந்த பயிரால் இந்த பயிர்ந்து கொண்ட ஆணையாளர் கட்டாயம் மட்டும் காதுக்கு போனால் அவர் நல்ல நல்ல மனுஷன். எங்களுக்கு நான் அவரோட காய்ச்சிருக்கிறேன். அவர் இந்த கட்டாய நடவடிக்கை எடுப்பார். இதை வந்து சேவியரும் ராவணன் தான் பொறுப்பாக இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் டெலிஃபோன் அடித்து ஃபோட்டோ அனுப்பி இது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம். கட்டாயமாக அப்படி இல்லையோன்னு சொன்னால் ஆணையாளர் நீங்கள் தயவு செய்து அப்படி ஆக்ஷன் எடுக்காத ஆட்களை எங்களை ஊருக்க வச்சிருக்காங்க. மாற்றத்தை செய்யுங்கள். மாற்றத்தை செய்து கொண்டு நல்ல ஒரு ஆளை போட எல்மண்டா போடுங்கள். இது வந்து எங்களை ஒரு நெருக்கடியான ஒரு நிச்சயம். மற்ற ஊர்கள் மாதிரி இல்லை. உங்களுக்கு திருப்ப திருப்ப சொல்லல, மற்ற ஊரில் கொஞ்சம் விரிவுபட்டா இருக்குது. ஒரு குடும்பம் ஒரு வீட்டுக்காக இருக்குது. இங்கே ரெண்டு மூணு குடும்பம் மூன்று குடும்பம் இருக்குது. அப்படியான குடும்பங்களில் சரியான வருத்தங்கள் துன்பங்கள் வந்து கொண்டும் இந்த காணொளி பார்க்குற நீங்கள் அனைவரும் இதை கவனத்துக்கு எடுத்து இது வந்து ஒரு வேடிக்கையான காணொலியோ இதுக்கு போலிக்கு போடவில்லை. இது முக்கியமாக ஒரு சுகாதாரம் கட்டாயம், சுத்தம்தான் சுதந்திரம். அதுக்கான வேண்டுகோள் கட்டாயம் எங்களோட ஊர் மாற வேணும். எங்களோட அடுத்த தலைமுறைக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். இந்த கானை பாருங்கள், நான் போடுறேன். இந்த கானுக்கே இருக்கிற கஞ்சலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேருக்கு வருத்தம். பக்கத்தில் இருக்கிற குழந்தை குட்டிகளோடு இருக்கிறவருக்கு எவ்வளோ பேருக்கு இந்த வருத்தம் வரப்போகுதுன்னு தெரியலை. இதை மாற்றுறதுக்கான காணொளி தான். தயவு செய்து இந்த காணொலியை ஆணையாளருக்கு போகும் மட்டும் ஷேர் பண்ணுங்க. இத்துடன் உங்கள் இந்த காணொளி பார்க்குற அனைவரும் தயவு செய்து பார்த்து வேடிக்கையாக நினைச்சிடாமல் உங்களோட நோக்கம் எங்களோட ஊர் மாற வேணும் என்று சொல்லி எல்லாரும் ஒத்துழைக்கணும் என்று தாழ்மையான வேண்டுகோள். அனைத்து எங்களுடைய இருக்கிற அனைத்து நிர்வாகம் முழுக்கையும் ஒற்றுமையாக இருந்து வேலை செய்தாமண்டா எங்களுக்கு உள்ள மாற்றங்கள் வரும். மாற்றம் ஒன்றே மாறாதது. கட்டாயம் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை ஆணையாளருக்கு போகும் மட்டும் பகிருங்கள். தயவு செய்து குருநகர் மக்கள் அனைத்து அமைப்புகளுமா சேர்ந்து இந்த காணொலியை ஆணையாளருக்கு சேரும் மட்டும் பகிர்ந்து கொண்டு, அத்துடன் ஆணையாளருக்கோ இந்த எங்களோட இலங்கை அரசாங்க அனுர அரசாங்கத்துக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். ஸ்ரீலங்கா கிளீன் திட்டம் என்று சொல்லி உருவாக்கப்பட்டிருக்கிறீங்க. இன்றைக்கு இந்த காணுக்கு கிடக்கிறத வந்து பாருங்கள். நாங்கள் அடுத்தது வந்து இந்த காணொளி மூலமாக ஸ்ரீலங்கா கிளீன் திட்டம் இதுகளுக்கெல்லாம் இந்த காணொளி மூலமாக நாங்கள் அனுப்பப்படும். ஆணையாளருக்கு கட்டாயம் ஆணையாளர் இது பார்வையிடணும். இந்த இது வந்து இந்த இது நாங்கள் சின்ன சிம்பிள் இல்லை அப்படி இல்லையோ, நாங்கள் இனிமேல் எங்களை ஊரில் இருக்கிற கஞ்சல் அள்ளி மீடியாக்களுக்கு கொடுக்க வேண்டி வரும், கொடுத்து சந்தியில் போட வேண்டி வரும். இந்த கஞ்சல்கள் நீங்கள் ஸ்ரீலங்கா கிளீன் திட்டம் என்று சொல்லி உருவாக்கப்பட்ட அனுர அரசாங்கம் நிச்சயமாக இந்த எங்களோட ஊரில் எங்களோட ஊரை வந்து சுற்றி பார்க்கணும். நீங்கள் நேற்று வந்து அங்கே மண்டதீவில் கல் வைக்க போகிறீங்க கிரிக்கெட் இதுக்கு. இங்கே சுத்தம் இல்லாத இடங்கள்லேருந்து இரண்டு நாங்கள் முதல் வந்து ஒரு சுத்தம் சுகாதாரம் நலியாக இருந்தால் தான் எங்கேயும் ஒரு ஊர்லேயும் இந்த நாட்டையும் சுகப்படுத்த முடியும். சுத்தம் இல்லாத காணுகளுக்கு பாருங்கள், அன்றைக்கு பார்த்தோன்னா ஆரியோளத்துக்கு கிட்ட கிடக்கு எல்லா இடமும் இப்போ டவுனுக்கு எல்லாம் கஞ்சல் இது. அப்போ நீங்கள் ஸ்ரீலங்கா கிளித்திட்டம் என்று சொல்லும்போது இதையும் நீங்கள் கவனத்துக்கு எடுக்கணும். நாங்கள் ஒன்று கிரிக்கெட் மேட்சுக்கு கிரவுண்டை கட்டிட்டோம், கிரவுண்டை கட்டிட்டு விட்டுட்டோம்ன்றது பெருசு இல்லை. ஊரை குருநகர் என்னென்ன இலங்கை பூரா சுத்தமாக இருக்கணும். அப்போ இன்றைக்கு யாழ்ப்பாணத்து டவுனில் இருந்து அன்றைக்கு ஒரு காணொளி பார்த்தேன். எல்லா இடமும் சரியான கஞ்சலும் இதுகளுமாக கிடக்கு, குப்பைகளாக இருக்குது. அப்போ அதுகளை பார்த்து முதல் வந்து ஒரு நாட்டோட இது வந்து சுகாதாரம் ஒழுங்காக நடக்குமா இருந்தால் மற்ற எல்லாம் நடக்கும். அப்போ அந்த சுகாதாரத்துக்கு ஏற்ற ஒழுங்குமுறையை ஸ்ரீலங்கா கிளீன் திட்டம் நடவடிக்கணும். நிச்சயமாக இந்த காணொளி மூலமாக அனுரா அரசாங்கத்துக்கும் போய் சேரணும் என்று தாழ்மையான வேண்டுகோள். இந்த ஸ்ரீலங்கா கிளீன் திட்டம் ஆக்கள் எங்களோட ஊரை வந்து எங்களோட ஊருக்கு இருக்கிற காணுகளை பார்த்து நடவடிக்கை எடுக்கணும். ஆணையாளருக்கும் அழுத்தம் கொடுக்கணும். மாநகர சபை ஊழியர்கள் கட்டாயம் செய்யப்பட வேணும். இந்த இடங்களில் எங்களோட நெருக்கடியான இடங்களை பார்த்து எது நெருக்கடி எது நெருக்கடி இல்லாதவர்களுக்கு கொஞ்சம் ஆட்களை கூட போட்டு பணியாட்களை கூட போட்டு அந்த வேலைகளை செய்ய பார்க்க வேணும். தயவு செய்து வேண்டுகோளாக விடுகிறோம். ஆணையாளருக்கும் எங்களோட அனுர அரசாங்கத்துக்குமான இந்த வேண்டுகோள். இந்த காணொளி மூலமாக அனுர அரசாங்கம் நிச்சயமாக இது நடவடிக்கை எடுப்பீங்கன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லையோ நாங்கள் எங்களோட மக்களால் யாரையும் பிடிச்சி அந்த எடுத்து வச்சு நாங்கள் மீடியா மூலமாக தான் இனி உங்களுக்கு எல்லா இடமும் அறிவிக்க வேண்டும். நாங்கள் கன விஷயத்தை உங்களுக்கு போட்டிருக்கிறோம். எங்களோட பாலம் முடைஞ்சது, பாலம் முடைஞ்சது செய்கிறேன் செய்கிறேன்னு செய்யலை. இப்படி ஒவ்வொரு விஷயம் கணக்கு இருக்குது. இப்போ எங்களுக்கு தேவை சுகாதாரம், சுத்தம், அடுத்த தலைமுறையை பாதுகாக்கணும். அடுத்த தலைமுறைக்கு ஒரு வருத்தம் வராத அளவுக்கு பாதுகாக்கணும். இப்படியே இருந்தால் இந்த காணொளி மூலமாக இந்த உங்களுக்கு போட்டு விட்றோன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு மனச்சாட்சி உள்ள அரசாங்கம், மனச்சாட்சி உள்ள மாநகர சபை உறுப்பினராக இருந்தால் இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்வீங்கன்று எங்களுடைய குருநகர் சுகாதார குழுவோட வேண்டுகோள். அடுத்தது எங்களோட குருநகர் மக்கள் 22 அமைப்பு இருக்குது. அமைப்பும் கட்டாயமாக திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு அமைப்பு முயற்சி செய்யுங்க. எங்களோட கோயில் பாதரம் கட்டாயம் நிச்சயமாக இதை இனி ஒவ்வொரு பூசையிலையும் அறிவித்து கொண்டிருங்கள். எங்களோட மக்களும் விழிப்புணர்வாக மாற வேணும். சனிய அரசாங்கத்தையோ மாநகர சபையோ நான் குற்றம் சாட்ட வரவில்லை. ஊருக்கு இருக்கிற நீங்களும் தயவு செய்து விழிப்புணர்வாக வந்தீங்கன்னா தான் அவங்களையும் வச்சு நாங்கள் வேலை செய்யலாம். இது இந்த காணொளி கட்டாயம் நிச்சயமாக எல்லா இடமும் போய் சேரணும். சேரும் பட்சத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும். மாற்றம் வராட்டி அந்த மாற்றத்துக்கு ஏற்ற வழியை மீண்டும் எடுப்போம் என்று சொல்லி தாழ்மையாக வேண்டு கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அண்ணா, இன்றைக்கு 3/9/2025. இன்னும் இது க்ளீன் பண்ணாமல் தான் இருக்கேன். பாருங்கள், வடிவாக பாருங்கள். அதே போய் தான் சொல்லி நான் கான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இப்போ காலம்புற 8:30.